Hey videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இன்ஸ்டன்டாகவும் உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் உங்க ஸ்கின்ல வந்து ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இதுல ஆட் பண்ணிருக்கிற Water வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும், நல்லா க்ளோயிங்காகவும் பார்த்துக்கிறோம். அதே நேரத்துல இன்ஸ்டன்டாவே உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்கிறோம். இப்போ அந்த Water வந்து என்ன Water அண்ட் இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ pack வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஓட்ஸ் பவுடர் வந்து உங்க ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸும் கொடுக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. காஃபி பவுடர் வந்து எந்த பிராண்டாகவும் கூட இருக்கலாம். இப்ப மூணாவதா நான் சொன்ன அந்த Water வந்து தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த Water என்னதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வடிச்சு கஞ்சி தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அதுதான். இந்த வடிச்ச கஞ்சி தண்ணி வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு pack டைப்புக்கு வந்து வரணும், அந்த அளவுக்கு நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வடிச்ச கஞ்சி தண்ணி வந்து உங்க ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா மாத்தி கொடுக்கும். உங்க ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோயிங்காகவும் வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து இந்த பிளாக் மார்க், பிக்மெண்டேஷன் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை நல்லா வச்சுக்கிறதுக்கு இந்த தண்ணி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த தண்ணி வந்து உப்பு போடாம எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி அவ்வளோ நல்லா பெனிஃபிஷியலா இருக்கும். இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. அந்த Water என்ன Water அப்படிங்கிறதையுமே வந்து பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லைங்கன்னா நம்ம வீட்டில் வடிச்சதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய தண்ணி தான், அதாவது வடிச்ச கஞ்சி தண்ணின்னு சொல்லுவோம்ல, அதுதான். இந்த கஞ்சி தண்ணியில வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிஷியல் வந்து இருக்குங்க. நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ நல்ல பெனிஃபிஷியலா இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து ஃபர்ஸ்ட் என்னோட face ல வந்து அப்ளை பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை நீங்க அப்ளை பண்றதுனால உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்க Skin வந்து நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்டையுமே வந்து கொண்டு வரும். உங்க ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும், அதாவது பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம்ஸ், சன்டேன் ப்ராப்ளம்ஸ், இல்லைன்னா பிளாக் மார்க் ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுல நம்ம வந்து ஓட்ஸ் பவுடர் வந்து ஆட் பண்ணிருக்கோம். ஓட்ஸ் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா மாத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனையும் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது அது கூட சேர்த்து உங்க ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிருக்கோம். காஃபி பவுடர் வந்து உங்க ஸ்கின்னை வந்து இன்ஸ்டன்டாவே நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்க ஃபுல் பாடிக்கும் நீங்க அப்ளை பண்ணும்போது உங்க பாடியுமே வந்து நல்லா ஈவனா மாத்தி கொடுக்கணும். உங்களோட ஸ்கின் டோனை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து ஈவனா வச்சுக்கிறதுக்கும் இந்த காஃபி பவுடர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து வடிச்ச கஞ்சி தண்ணி தான் வந்து ஆட் பண்ணிருக்கோம். இந்த தண்ணி வந்து உங்க ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லா பெனிஃபிட்டான ஒண்ணு. உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்னை வந்து கிளியராகவும் மாத்தி கொடுத்து க்ளோயிங் எஃபெக்டை கொண்டுட்டு வர்றதுக்கும் இந்த தண்ணி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த தண்ணியை வந்து நம்ம வேணான்னு கீழே தூக்கி போடுற ஒரு வாட்டர் தான். இந்த வாட்டர் வந்து நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இந்த தண்ணியை வந்து நீங்க ஆட் பண்றதுக்கு முன்னாடி இந்த தண்ணியில உப்பு போடாம மட்டும் நீங்க கொஞ்சமாவே முதைய தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க உப்பு போட்டு சமைச்சுக்கோங்க. இந்த வாட்டரை வந்து நீங்க சும்மா டோனரா கூட நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் லைட்டா ஒரு ரெண்டு ஸ்ப்ரே அடிச்சுட்டு அப்படியே நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா உங்க ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவும் பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும் இந்த வாட்டர். இந்த பேக்கை வந்து நீங்க ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் ஃபேஸ்ல வச்சா போதும். அதுக்கப்புறமா நீங்க வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், நல்லா சாஃப்டனாவும் பண்ணி கொடுக்கும். இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்க ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்ப நல்லா பெனிஃபிட்டா இருக்கும். இப்போ என்னோட ஃபேஸையும் நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இன்ஸ்டன்டாவே உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸை வந்து ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா மாத்தி கொடுத்துரும் இந்த pack. இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணி பாருங்க. இந்த பேக்கை வந்து உங்க ஃபேஸுக்கு மட்டும் இல்லாம உங்க பாடிக்கும் கூட நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். உங்க பாடிக்கும் நீங்க அப்ளை பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ என்னோட ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டே பாருங்க. இன்ஸ்டன்டாவே என்னோட ஸ்கின்ல வந்து நல்லா ஒரு கிளியரா இருக்கு. அது மட்டும் இல்லாம லைட்டா ஒரு பிரைட்னஸும் வந்து கிடைக்கிது. இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணணும். ரெகுலரா அப்ளை பண்ணும்போது தான் உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து பார்க்க முடியும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.